ஆடு, மாடு, கோழி, மீன் எல்லாம் செத்தா அதோட பிணத்தை எவ்வளவு காசு கொடுத்து வாங்க ஆட்கள் இருக்குங்க. ஆனால் இந்த மனிதன் செத்தா சும்மா கொடுத்தா கூட எவனும் பிணத்தை வாங்க மாட்டாங்க. ஆசையாக பார்த்து பார்த்து கட்டிய சொந்த வீட்டில் கூட அதிகபட்சமாக இருபத்தி நான்கு மணி நேரம் தான் பிணம் கிடக்குங்க. வாங்கிய ஒற்றை கம்பு கூட வீட்டுக்குள்ளே கிடக்கும், ஆனால் பிணம் வெளியே கிடக்குங்க. இப்படி யாருமே விரும்பாத இந்த உடலை வச்சுக்கிட்டு என்னவெல்லாம் மனிதன் ஆட்டம் போடுகிறான் பாருங்க. ஆணவத்தோட நான் தான் பெரியவன், என்னை விட உயர்ந்தவன் யாருமே இல்லை, அகங்காரத்தோட செருக்கோட வன்மத்தோட இருக்கிறான். நான் யார் தெரியுமா, நான் அப்படி நான் இப்படி என்று சுயத்தம்பட்டமும் விளம்பரங்களும் அளப்பறைகளும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. விதவிதமான ஆடைகளை ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட இல்லை லட்ச மதிப்புள்ள ஆடையை போட்ட உடல் என்பதற்காக இந்த உடலை அப்படியே புதைக்காமலோ இல்லை எரிக்காமலோ விட்டு விடுவார்களா? கிடையாதுங்க. மரணம்னு ஒன்று ஏறு ஏற்பட்டுச்சுன்னா அந்த உடலை பிதைக்கவோ இல்லை எரிக்கவோ செய்வாங்க. இதுதான் காலங்காலமாக நம்மளுடைய சமூகத்தில் நடந்து கொண்டு வரக்கூடிய ஒன்றுங்க. இல்லை விதவிதமான உணவுகளை சாப்பிட்டு விதவிதமான நட்சத்திர விடுதிகளில் சாப்பிட்டு வளர்ந்த இந்த உடம்பு அப்படின்னு சொல்லி அந்த உடம்பை அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி கொள்வார்களா? கிடையாது. இல்லை உலக அழகிய ஆனாலும் கூட, இல்லை பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தால் கூட அந்த உடலை விட்டு உயிர் போய்விட்டால் அந்த உடலுக்கு பேர் பிணம்தான் சொல்லுவாங்க. அதிகபட்சமாக அந்த பிணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் தான் சொந்த வீட்டிலிருந்து வெளியே கிடத்தி விட்டுருவாங்க. பெரிய பெரிய பிரபலங்கள் பயன்படுத்திய ஆடையாக இருக்கட்டும், உபகரணங்களாக இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் போட்டி போட்டு வாங்க ஆட்கள் உண்டுங்க. ஆனால் அந்த பிரபலங்களின் பிணத்தை வாங்க எவர் இருக்கிறாங்க? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு செயல்படணும், சிந்தித்து செயல்படணுங்க. இதைத்தான் பாம்பாட்டி சித்தர் அழகா சொல்றார். இவ்வுடலானது அரை காசுக்கு ஆகாது என்று ஆடுவாம்பே என்று பாடுகிறாருங்க. வாழும் பொழுது நம்ம தெரிந்து செயல்படணும். இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் மனிதன் நமக்கு ஏதோ ஒரு பேரை சொல்லி மதிப்பு கொடுப்பாங்க. இந்த உடல்ல இருந்து ஆன்மா போயிருச்சா அப்படின்னா வெறும் பிணம் தாங்க. அந்த பிணத்தை தூக்குவதற்கு கூட நாலு பேர் வரணும் அப்படின்னா நம்ம நடந்து கொண்ட விதத்தை பொறுத்து தாங்க இருக்குது. தெரிந்து நம்ம செயல்படணும். வாழும்போது எல்லோரையும் நேசித்து வாழணும், அன்பால் அரவணைத்து போகணுங்க. வாழ்க வளர்க வளமுடன்.